பொதுமக்களுக்கு வணக்கம். என் பேரு ஹரிபாபு. இந்த சுடலமாட ஐயனுடைய வரலாறு கேளுங்க. சுடலமாட ஐயா எங்கேயுமே கிடையாது. கேட்டதை கொடுப்பவர், கேட்ட உடனே கொடுப்பவர். ஆனா அவருக்கு என்ன நீங்க வேண்டுதல் பண்றீங்களோ அந்த வேண்டுதல் கண்டிப்பா கண்டிப்பா கொடுத்துடணும். கொடுக்கலன்னா உங்களை தூங்க விட மாட்டாரு. கோர்ட்ல கேஸு, சொத்து தகராறு, கல்யாணம் ஆகல, குழந்தை குட்டி இல்ல, இவங்க எல்லாம் வந்து ஐயாக்கு வேண்டின்னு போவாங்க, உடனே செய்வாங்க. உடனே உடனுக்கு உடனே நடக்கும். ரொம்ப லாங்ல லாங்கெல்லாம் கிடையாது. ஒரு குழந்தை ஒண்ணு வந்தது நைட்டு, நாங்க பூஜை போட்டு ஒரு குழந்தை ஒண்ணு வந்தது, ரொம்ப சீரியஸ். டாக்டர் சொல்லிட்டாரு பிழைக்க முடியாது, இது எடுத்துட்டு போயிடுங்க, சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல்ல இருந்து எடுத்துட்டு போயிடுங்க அப்படின்ட்டாங்க. அவங்க நீட்டா இங்க வந்தாங்க. இங்க ஐயா எதிர்க்க போட்டாங்க. போட்டு ஐயா நீ தான் காப்பாத்தணும் அப்படி சொன்ன உடனே ஒண்ணுமே இல்ல, ஒரு பத்து நிமிஷம் தான் குழந்தை ஐயானுடைய தண்ணியை தீர்த்தமோ அந்த விபூதியா தூக்கி வச்ச உடனே குழந்தை எழுதி உட்காந்துருச்சு. அப்படியே அதிசயப்பட்டாங்க அவங்களாம். ஐயா என்ன ஐயா? அதாம்மா எங்க ஐயா வந்து சீஃப் டாக்டர்மா, நீங்க எங்கெங்கயோ போறீங்க, அதுல இருந்து அவங்க வந்து கண்டினியூ வந்துட்டு இருக்கிறாங்க, கோயிலுக்கு வராங்க. குழந்தைய காப்பாத்தி கொடுத்தவர் இவரு. ஒரே நாள் ஒரு பத்து நிமிஷத்துல குழந்தை ஏந்து நடக்குது. அந்த மாதிரி ஐயா வந்து பவர் உள்ளவர். கோர்ட்ல கேஸ் நடக்குது, அவங்க வராங்க, ஐயா ரொம்ப நாளா கேஸ் நடக்குது, இதை பத்தி யாரும் எங்களுக்கு விடுதலே கிடைக்கல அப்படின்ட்டு வராங்க. ஒரு சௌகார்பேட்டில இருக்காரு ஒருத்தர், நல்ல கல்லு வியாபாரி, அவர் வராரு, இந்த மாதிரி நடக்கலன்னு. ரெண்டாவது வாரத்துல அவர் கேஸ் முடிஞ்சு, இருபத்தஞ்சு வருஷம் ஆன கேஸ் இங்க வந்து கும்பிட்டு மூணாவது வாரத்துல கேஸ் அவர் பக்கம் வந்துடுச்சு. அவர் வந்து ஒரு ஆடு வேண்டிக்கினாரு, ஆட்டுக்கு வேண்டிய காசு எங்ககிட்ட கொடுத்தாரு. அது போல யாரு வேண்டாங்களோ அவங்கவுங்க காசு கொடுத்துருவாங்க. இப்போ போன வெள்ளிக்கிழமை, முந்தின வெள்ளிக்கிழமை மூணு ஆடு காவு கொடுத்தாங்க ஐயாக்கு. வேண்டி வேண்டியவங்க வந்து ஐயாக்கு காவு கொடுத்துருவாங்க. ஐயா வந்து கேட்பாரு, கேட்ட உடனே கொடுத்துருவாரு. அவர் என்ன நீங்க வேண்டி என்ன அவர்கிட்ட சொல்றீங்களோ அது நீங்க கொடுக்கலன்னா உங்களை தூங்க விட மாட்டாரு.
ஐயா என்ன கொண்டு வரணும் பார்க்கணும்.
ஐயாக்கு வந்து கற்பூரம் ஒரு மூணு எம்ச பழம் அது கொண்டு வந்தாங்க. பழம் நாங்க கொடுக்க மாட்டோம், ஐயா தான் கொடுப்பாரு பழத்தை. ஐயா வந்து அவரு தான் கொடுப்பார் பழத்தை, நாங்க கொடுக்க மாட்டோம். அவர் எத்தனை வைப்போம், அவர் தள்ளுவாரு பழத்தை, டப் டப்புன்னு தள்ளுவாரு. இங்கெல்லாம் அதிசயமா பார்ப்பாங்க இந்த காட்சியை. அவரு தான் கொடுப்பாரு பழம், நாங்க கையால தாமா பழத்தை திரும்பமா சொல்ற வழக்கமே கிடையாது. அவர் எத்தனை மணி நேரம் இருந்தாலும் அவர் தான் கொடுப்பாரு. ஒரு மணி நேரம் கூட நிற்பாங்க பழத்துக்கோசம். பழம் எனக்கு குடு குடு சொல்லி வேண்டிட்டு இருப்பாங்க. அப்பதான் அவர் கொடுப்பாரு, அது வரைக்கும் கொடுக்க மாட்டாரு. ஆனா அவ்வளவு சக்தி உள்ள ஒரு ஐயா. ஐயா வந்து அவ்வளவு பவரு. நைட்ல வந்து கரெக்டா ஒரு பன்னெண்டு பன்னெண்டு பத்துக்கு சவுண்டு கேட்கும், குதிரை சவுண்டு கேட்கும். அப்போ அவருக்கு வழி விட்டணும்.
இந்த இடத்துல நைட்
இந்த இடத்துல நைட்டு பன்னெண்டு மணிக்கு கண்டிப்பா சத்தம் கேட்கும்.
ஓடுற சத்தம் கேட்கும்.
டக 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 டக்குன்னு சத்தம். பக்கத்துல இருக்கிறவங்க சொல்லுவாங்க, நம்ம ஐயா எவ்வளவு வேகம், எதிர்க்கலாம் சொல்லுவாங்க, ஐயா நம்ம இவ்வளவு வேகமா இருக்காரு, சவுண்ட் சத்தம் கேட்கும், சாட்சி சத்தம் கேட்கும். அந்த மாதிரி சத்தம்லாம் கொடுப்பாரு ஐயா, பயங்கரமான சத்தம்லாம் கொடுப்பாரு. அப்போ நாங்க வெளி விட்டுறோம். ஆனா யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். ஒரு இடி டெய்லி நடக்கும் நைட்ல.
டெய்லி நடக்குது சார்.
ஒரு இடி இடிப்பாரு. நீங்க எதிர்க்க வந்தீங்கன்னா ஒரு இடி இடிச்சு இடிச்சு விட்டாரு, இப்படி இடிப்பாரு. இடிச்சு நீங்க விலகிடணும். அவர் மாட்டுன்னு அவர் மாட்டுன்னு போயிட்டே இருப்பாரு. அவர் யாரும் இது வரைக்கும் டிஸ்டர்ப் பண்ணதே கிடையாது. ஆனா அவர் கேட்டதை நீங்க கொடுக்கணும், நீங்க கேட்டதை அவர் கொடுத்துருவாரு, உடனே கொடுப்பாரு. அதெல்லாம் லேட்டு கீட்டு எல்லாம் கிடையாது. ஐயருடைய அவ்வளவு பவரானவர் அவரு. ஐயா ஹைகோர்ட் மகாராஜா வந்து அவ்வளவு பவரானவர்.
அந்த மாதிரி போறவங்க யாராவது கூப்பிடுவாரா?
ஆமா, வேண்டி ஒரு வாட்டி கையெழுத்து கும்பிட்டு போயிட்டானா மறுவாட்டி அவங்களும் வரணும். இங்க வந்து நிப்பாங்க. ஐயா ஒரு வாட்டி தான் சாமி ஐயா கும்பிட்டேன், அவர் என்ன தெரியல என்ன கூப்பிட்டாரு ஓடன்ட்டேன். ஆமாம்மா கூப்பிட்டாரா, போய் எம்சி வாங்கிட்டாங்க, கற்பூரம் வாங்கிட்டாமா, ஐயா கிட்ட கேளுங்கன்னா பழம் கொடுப்பாரு. அவருக்கு இஷ்டமானாதான் பழம் கொடுப்பாரு, இஷ்டம் இல்லைன்னா பழம் கொடுக்க மாட்டாரு. அவருக்கு இஷ்டப்பட்டாலும் பழம் கொடுப்பாரு, இல்லைன்னா கொடுக்கவே மாட்டார். லாஸ்ட் வரைக்கும் பத்து மணி நேரம் நின்னா கூட பழம் கொடுக்க மாட்டார். பழம் பழம் வச்ச உடனே அவருக்கு ஆசை ஆயிடுச்சு, உங்க மேல சுத்தி ஆகி போச்சுன்னா டக்குன்னு கொடுத்தாரு. ஒரே செகண்ட்ல ஒரு பழத்தை அவர் விசில் அடிச்சிடுவார். இங்க அடிப்பாரு, அங்க போயிடும் பழம். அவ்வளவு பவர் உள்ளது. நாங்களாம் பழம் கொடுக்க மாட்டோம், பழம் எடுத்துங்க. அதெல்லாம் நாங்க ஐயாவை தான் பழம் கொடுப்பாரு. அந்த அதிசயம் பயங்கரமான அதிசயம். அதே மாதிரி
இப்ப இந்த ஐயாவை வந்து பாக்குறவங்க பெரிய பெரிய ஆளுங்க வந்து பாக்குறாங்க, அரசியல்வாதிங்க.
பெரிய பெரிய ஆள்லாம் பார்ப்பாங்க, அரசியல்வாதி எல்லாம் வந்து பார்ப்பாங்க. ஆமா, அரசியல்வாதி முக்காவாசி அட்வொகேட் தான். அட்வொகேட், நீதிபதிங்க அவங்களாம் கூட வருவாங்க. நைட்ல வருவாங்க. நைட்ல வந்து நீதிபதி, அட்வொகேட் எல்லாம் வருவாங்க. அட்வொகேட்ல பயங்கரம். ஏதோ ஒரு கேஸ் முடியாத கேஸ் எல்லாம் இங்க வருவாங்க, வேண்டிட்டு போவாங்க, முடிஞ்சிடும். வந்து காசு கொடுப்பாங்க, பூஜைக்கு காசு கொடுப்பாங்க. பூஜைக்கு எவ்வளோங்க காசு? ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஆ பண்ணிடுங்க. இப்போ கூட பாருங்க, பூஜைக்கு எல்லாம் வச்சு போயிட்டாங்க.
நியாயம் அவங்க பக்கம் இருந்தா புடிச்சு கொடுப்பாரு.
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் நியாயம் இருக்கணும். உங்க மேல அநியாயம் இருந்தா பண்ண மாட்டாரு. உங்க பக்கம் நியாயம், நேர்மை, நீதி இருந்தா உடனே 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 காட்டிட்டாரு. அது எந்த மாற்றமும் கிடையாது. அவ்வளவு பவர் உள்ளவர் அவரு.
உங்களுக்கு என்ன மாதிரி விஷயம் தெரியும்?
யாருக்கு எங்களுக்கெல்லாம் எதுவும் செய்ய மாட்டாருங்க. ஏன்னா நாங்க அவரை விட்டு ஓட்டா பயம் அவருக்கு. நாங்க அவர்கிட்ட அடிமையா இருக்கணும். நாங்க வந்து அடிமையா இருக்கணும் அவர்கிட்ட. எங்களுக்கெல்லாம் எதுவும் செய்ய மாட்டாரு. என்ன வயிற்றுக்கு பசி இல்லாத சாப்பாடு, உடம்பு நல்லா ஹெல்த் வச்சிருக்காரு. அவருக்கு சேவை செய்யறதுக்கு நாங்க திறமையா இருக்கிறோம். அது போதும் எங்களுக்கு. அதுவே எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. எங்களுக்கு டாக்டர் கிட்ட கொடுக்கறதோட இவர்கிட்ட வந்து உபயோகம் பண்றதுனால எங்களுக்கு உடம்பு நல்லா ஹெல்த்தா இருக்குதுல்ல, ஹெல்த்தா இருக்குது. எங்களுக்கு எல்லா வசதியெல்லாம் பண்ணி கொடுப்பாரு.
ஐயா எங்க இருக்காரு
A P road, Avaniya Pappaiah road, A P road. ஐயா வந்து புஷ்பத்துல இருக்காரு. அவனியா பாப்பையா ரோடு, ஏபி ரோடு, ஏபி ரோட்ல பாதியிலே இருக்காரு.
என்னன்னு கேட்கணும் வந்து.
அவர்கிட்ட நீ என்ன வேண்டிய கொடுப்பாரு.
இந்த கோயில் வரணும்னா இவர் பேர் என்னன்னு சொல்லிருக்காங்க.
ஹைகோர்ட் மகாராஜா சுடலை மாடம் கேட்டா சொல்றாங்க. சுடலை மாடம் கேட்டா ஹைகோர்ட் மகாராஜா கேட்டா சொல்றாங்க. அவரு யாரையும் வந்து இது சொல்ல போறோம். குழந்தை இல்லையா குழந்தை கொடுப்பாரு. கல்யாணம் ஆகலையா கல்யாணம் வேண்டின்னு போவாங்க, கல்யாணம் உடனே நடக்கும். அதுல எந்த மாற்றம்லாம் கிடையாது, உடனே உடனே நடக்கும். என் பேர் ஹரிபாபு. இது மணிவண்ணன். இவர் வந்து டபிள்யூ எம்ஏ. ஒரு படிப்பு வந்து பயங்கரமான படிப்பு. ஆனா எங்க கிட்ட இல்ல. அவர் தான் எங்க இந்த கோயிலுடைய நிர்வாகி.
இவர் தான் அந்த கோயில் வச்சார்.
ஆமா, அந்த கோயில் வச்சவர் அவர் தான். ரொம்ப சாமின்னா ரொம்ப பைத்தியம் உள்ளவர் அவரு. அட்வொகேட்டு, பயங்கரமான அட்வொகேட்டு, கிரிமினல் அட்வொகேட்டு.
ஐயா என்ன வேணும்?
ஐயா ஐயா கிட்ட வந்து மூணு கனி கனி மட்டும் கொடுத்தா போதும். நாங்க கொடுக்க மாட்டோம். கனி வந்து நாங்க கொடுக்க கொடுக்க மாட்டோம். ஐயா தான் கொடுப்பாரு. இங்க வந்து ஐயாக்கு வந்து அவ்வளவு பவர் இருக்கு. நாங்க இது வரைக்கும் கனி வந்து இது அவங்க எத்தனை போக சொன்ன வழக்கமா கிடையாது. இதோ இருக்காரு ஐயா முண்டன் இருக்காரு, அவரும் கனி கொடுப்பாரு, இவரும் கனி கொடுப்பாரு. இவர் வந்து பிடிச்சாதான் கனி கொடுப்பாரு, பிடிக்கலன்னா வச்சுங்க கனி கொடுக்க மாட்டாரு. அதே போல அவருக்கு என்ன தேவையோ நீங்க கேட்டோம்னா நீங்க என்ன விரும்பி கே கேக்குறீங்களோ கொடுத்துருவாரு. நீங்க அவர்கிட்ட என்ன சொல்றீங்களோ, ஆடு கொடு இருந்தா ஆடு, கோழி கொடு இருந்தா கோழி, இது கொடுக்கலன்னா உங்களை தூங்க விட மாட்டாரு. நைட்டும் பகலும் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருப்பாரு. ஐயா கிட்ட மூணு கனி இருக்கு, கனி கொடுத்துருக்காங்க, கனி வைக்க போறேன் பாருங்க. அந்த அதிசயமான நிகழ்ச்சியை பாருங்க. ஐயா கொடுப்பாரு கனி, நாங்க கொடுக்க மாட்டோம் கனி. பாருங்க அந்த அந்த அதிசயத்தை பாருங்க. இரு கொடுக்காத இரு.
வைக்கணுங்களா?
ஆமா, அவர் கொடுப்பாரு கனி. பாருங்க, கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட். இல்லைன்னா கொடுக்க மாட்டாரு.
விரும்ப கறி எங்க?
இதோ இருக்கு பாருங்க, கீழே இருக்கு பாருங்க, இந்த கனி கீழே இருக்கு பாருங்க.
இப்ப இதை எடுத்துட்டு போய் என்ன பண்ணணும்?
இதை வந்து வாசல்ல, நடு வாசல்ல கட்டணும், வாசப்படியில கட்டணும். உங்களுக்கு காத்து கருப்பு தீண்டாம எதுவுமே உங்களை வந்து நாடாது. செய்வன கிள்ளி சூனியம் இவர்கிட்ட எதுவுமே நடக்காது. இங்க வந்தோம்னா எல்லாமே காட்டி கொடுத்துரும். என்ன பண்ணிருக்காங்க உங்களுக்கு, யார் பண்ணது, ஏது பண்ணது, எல்லாமே ஃபுல் ரிசல்ட் கொடுத்துருவாரு.